அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அல்லாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகி எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹின் பேரருளால் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, செயல்களுடைய வகைகள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இதுக்கப்புறம் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக வரும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வந்துட்டு வீடியோக்குள்ளே போகலாம். செயல்கள் மொத்தம் வந்து மூன்று வகை. முதல் வகை என்ன அப்படின்னா, உண்மை என உனக்கு தெளிவாக தெரிந்தது அதை நீ பின்பற்று. அதாவது ஒரு செயல் வந்து இது உண்மை, இதை நம்ம வந்து செய்யலாம் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு, ஒரு செயல் தெளிவாக தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதை நம்ம வந்து செய்யலாம். அடுத்தது இரண்டாவது செயல் என்னென்னா, தவறு என்று உனக்கு தெளிவாக தெரிந்தது அதை தவிர்த்துக்கொள். இப்போ ஒரு செயல் வந்து தப்பு அப்படின்னு நமக்கு தெரியுது. அதாவது நம்ம நமக்கு ஏதோ ஒரு பொருள் வந்து தேவைப்படுது, திடீர்னு தேவைப்படுது, அதை வந்து இன்னொருத்தவங்க கிட்டே இருக்குது, அதை அவங்கக்கிட்ட நம்ம வந்து பர்மிஷன் வாங்காமல் அவங்களுடைய அந்த பொருளை எடுத்து நம்ம வந்து பயன்படுத்திக்கிறது, அவங்களுக்கே தெரியாமல் பர்மிஷன் வாங்காமல் அவங்க இல்லாத நேரத்தில் அந்த பொருளை எடுத்து நம்ம பயன்படுத்திக்கிறது, இது தப்பு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு, தெரியும் தெரிஞ்சிருச்சுன்னா அந்த செயலை நம்ம வந்து விட்டுறணும். அதோட அது நம்ம தெரிஞ்சும் பண்ணோம்னா அது நமக்கு பாவம். அடுத்தது மூன்றாவது செயல் என்னென்னா, ஒரு செயல் வந்து உண்மையா பொய்யா சரியா தவறா என்று உனக்கு தெளிவாக தெரியாதது. நமக்கு வந்து ஒரு செயல் வந்து இது வந்து உண்மையா பொய்யான்னு தெரியல. அப்போ யாரோ வந்து நம்மக்கிட்ட கேட்குறாங்க, இது நடந்துச்சா, இது உண்மையா, அதை நம்ம நம்பலாமா அப்படின்னு வந்து நம்மக்கிட்ட கேட்குறாங்கன்னா, ஒரு சந்தேகமாக ஓதுறதுலேயே கூட நமக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா அதை நல்லா தெரிஞ்சவங்கக்கிட்ட நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நவிஞ்சதை ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்துட்டு அறிவிக்கிறாங்க. அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ வந்துட்டு முடியுது. இன்ஷா அல்லாஹ் நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.